அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு அவேர்னஸ் பதிவு, விழிப்புணர்வு பதிவு தான். என்ன அப்படின்னு சொன்னால், இன்னுமே நம்மளுடைய பாரம்பரியத்தை பற்றி சரியாக தெரியாத சில பேர், அவங்கள நான் கெட்ட வார்த்தையில தான் திட்டணும், ஆனால் நான் திட்ட மாட்டேன். ஏன்னா அது தேவையில்லை. நம்ம கடலையை வந்து இன்னும் குறை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, புரியுதா? கடலை சாப்பிட்டா அது வரும் இது வரும், கொலஸ்ட்ரால் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்காக தான் இந்த பதிவு. அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன், தெரிஞ்சுக்கிங்க. அதாவது இந்த உலகத்தில் கலப்படம் அப்படின்னு ஒன்று இல்லை, மலிவான ஒரு பொருள் இல்லை அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து உணவு பஞ்சம் வந்துடும். அதை மட்டும் புரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, கடலை சாப்பிட்டா அது வரும் இது வரும் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இங்க பாருங்க, பச்சையாக பிடுங்குறேன்னா பச்சையாக பிடுங்கிட்டேன். இது வந்து காஞ்ச கடலை எடுத்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் வறுத்த கடலை எடுத்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் அவிச்ச கடலை எடுத்துக்கிட்டேன். இந்த கடலை நான் தோலே உரிக்கல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே அதில் மண் இருக்குது, நான் அப்படியே அதை சாப்பிட்றேன் பாருங்கள், ஒரே வாயில் போட்டு. எந்த ஃபார்மேட்டில் சாப்பிட்டாலும் இது வந்து சத்து தான் கிடைக்கும். அதை முதல்ல தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க, சரியா? எல்லாம் தெரியாத வந்து வாமிட் எடுக்க வேணாம், சரிங்களா? நன்றி.